நம்ம சாப்பிட்டு என்ன செய்ய, கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லவா இதை சாப்பிட்டு பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்துருச்சு. எனவே அந்த பழத்தை வாங்கிட்டு ஓடோடி வர்றேன், தாங்க சாப்பிடுங்க. சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்தார்கள் என்றால், தான் உண்ண மாட்டார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ண வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். தான் உறங்க மாட்டார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஹஜ்ரத் உஸ்மான் பின் அஃபான் உணவு தட்டு திராட்சை பழத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை எடுத்து வாயில் வைத்தார். வாயில் வைத்த உடனேயே வாசல்ல ஒரு ஆள் சப்தம் கேட்குது. நான் சாப்பிட்டு பல நாளாச்சு, பசிக்குது பாவா, ஏதாவது கொடுங்க. சாப்பிட்டு பல நாளாய் விட்டது, பசிக்கிறது பாபா, ஏதாவது கொடுங்க. சப்தத்தை கேட்ட உடனே இல்லை என்று சொல்ல மனம் இல்லாத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் கொடுப்பதற்கு வேறொன்றும் பள்ளியில் இல்லை என்ற காரணத்தினால் இந்த பழத்தை தூக்கி அவற்றை கொடுத்தோம். உஸ்மான் இல்லாவுக்கு எப்படி இருக்கும்? யார சொல்லலாம், உங்களுக்கு நான் சாப்பிடணும்னு நான் கூட சாப்பிடல, நான் சாப்பிடணும்னு நினைச்சு வந்தேன். இந்த நேரத்தில் இந்த முசாஃபர் வருவானா? இந்த நேரத்தில் இந்த முசாஃபர் வருவானா? சரி என்று கொண்டு போய் சொல்லியான பிறகு, உத்தரவு பிறந்த பிறகு மாற்றம் செய்ய முடியாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்சாடை காட்டினாலேயே கட்டுப்படக்கூடிய அந்த சஹாபாக்கள் வாயிலிருந்து உத்தரவு பிறந்த பிறகு அதில் மாற்றம் செய்வார்களா? பணத்தை கொண்டு போய் ஏழைகிட்ட போட்டாங்க. மனசு சங்கடமா இருக்கு, ரசூலுல்லாஹ் சாப்பிடணும், இதுவரைக்கும் இந்த பணம் இந்த மார்க்கெட்டுக்கு வந்ததே இல்லையே, நாம் எடுத்து வந்தோமே என்று நினைத்து ஒரு சின்ன யுக்தியை கையாளுகிறார்கள். அந்த ஏழைகிட்ட சொன்னாங்க, எப்பா இந்த பழத்தை எனக்கு விலைக்கு தந்துடுறியா, நான் உனக்கு பணம் தந்துடுறேன். இந்த பழத்தை நீ எனக்கு விலைக்கு தந்துடுறியா, நான் பணம் தந்துடுறேன். அவர் நல்லது என்றார். மார்க்கெட்டில் என்ன விலை கொடுத்து வாங்கினார்களோ அதே விலையை அவரிடத்தில் பணமாக கொடுத்து விட்டு பழத்தை வாங்கி கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் கொண்டு வந்து கொடுத்தார். யார சொல்லலாம் சாப்பிடுங்க. என்ன உஸ்மானை கொடுக்கலையா? தாங்க சொன்ன பிறகு கொடுக்காம இருக்க முடியுமா? பிறகு எப்படி பணம் வந்துச்சு? அவற்றை விலை கொடுத்து வாங்கிட்டேன். சரி என்று மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வாயில் வைக்க துணிந்தார்கள். அதே ஆளு, அதே குரல், வயிறு பசிக்குது எதாத்தாங்க, வயிறு பசிக்குது எதாத்தாங்க என்ற அதே ஆள், அதே குரல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது தடவையும் உஸ்மானை எடுத்து போட்டு விடுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். உஸ்மான் அல்லாஹ்வுக்கு எப்படி இருந்திருக்கும்? சரி என்று அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு தைரியம், விலை கொடுத்து அந்த ஆள் தந்துருவான். திரும்பவும் எடுத்துக்கொண்டு போய் அவனிடத்தில் போட்டுவிட்டு, ஏப்பா இது விலைக்கு தந்துடுறியா? தந்துரு. பணத்தை கொடுத்து விட்டு மீண்டும் மூணாவதாக வாங்கி வைக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ண போகிறார்கள். அதே குரல், அதே மனிதன். நாம இருந்தா அன்னைக்கு ரகலதான்.
எப்படி இப்படி பொறுமையாக இருக்க முடியும்? மூன்றாவது தடவை அதே முசாஃபிர் அதே ஏழ்மையை சொல்கிறான். கையில் 2 தடவை பணம் வந்துருச்சு, இன்னும் ஏழ்மை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். தான் கொண்டு வராத பணத்துக்காக 2 தடவை பணம் வாங்கியாச்சு, பணம் கையில் இருக்கிறது, ஏழை ஒன்றும் இல்லை என்று சொல்கிறான். நாம இருந்தால் என்ன செய்வோம்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சின்ன வார்த்தை சொன்னார்கள். அபையாவுன் அன்தம் சாயிலும். நண்பரே, எனக்கு ஒரு விஷயம் தெரியணும், நீங்க என்ன வியாபாரியா அல்லது பிச்சைக்காரரா? இதுதான் கேட்டார்கள். அபையாவுன் அன்தம் சாயிலும், நீர் என்ன வியாபாரியா அல்லது பிச்சைக்காரரா எனக்கு தெரியும். சொன்ன உடனேயே அல்லாஹ்விடமிருந்து ஒரு வசனம் அருளப்படுகிறது. அலம் யஜிதுக்கு யதீமன் ஃபஆவா வவஜதக லால்லன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வஅம்மஸ் சாயில ஃபலா தன்ஹர். அல்லாஹ்விடமிருந்து வசனம் வருகிறது. நபியே, ஒரு வேலையை பார்த்து நீங்க ஏன் அதட்டினீங்க? நீ என்ன வேலை, நீ என்ன பிச்சைக்காரனா அல்ல ஏழையா என்று நீங்கள் ஏன் அதட்டினீர்கள்? அலம் யஜிதுக்கு யதீமன் ஃபாவா, உம்முடைய பழைய கதையை நீர் நினைத்து பார்த்தீரா? நீர் அனாதையாக இருந்தது உமக்கு நினைவில்லையா? அல்லாஹ் அல்லவா உமக்கு ஆதரவு தந்தான். வஜதக லால்லன் ஃபஹதா, நீங்கள் நேர்வழி என்னவென்று அறியாத நிலையில் இருந்தீர்கள். அல்லாஹ் அல்லவா உங்களுக்கு நேர்வழி தந்தான். உங்களுடைய பழைய நிலை உங்களுக்கு மறந்து போய்விட்டதா? வஜதக ஆயிலன் ஃபஅக்னா, நீங்கள் ஏழையாக இருந்தீர்கள், அல்லாஹ் அல்லவா செல்வத்தை தந்தான். மூன்று கேள்வி நறுக்கென்று அல்லாஹ் கேட்கிறான். அலம் யஜிதுக்கு யதீமன் ஃபஆவா வஜதக தால்லன் ஃபஹதா வஜதக ஆயிலன் ஃபஅக்னா. பழைய கதையை மறந்து விட்டதா? அனாதையாக இருந்த அவங்களுக்கு அல்லாஹ் ஆதரவு தரவில்லையா? நேர்வழி என்னவென்று அறியாமல் இருந்த உங்களுக்கு நேர்வழி கற்றுத்தரவில்லையா? ஏழ்மையாக இருந்த உங்களுக்கு செல்வத்தை அல்லாஹ் தரவில்லையா? வாம்மல் யதீம ஃபலா தக்ஹர், இனிமேல் எந்த அனாதையும் நீங்கள் அதட்டி பேசக்கூடாது. அம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வ அம்ம ஸாயில ஃபலா தன்ஹர். இனிமேல் எந்த யாசகரையும் நீங்கள் அதட்டி பேசக்கூடாது. யோசித்து பாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல அல்லாஹ் தஆலா எவ்வாறு அவர்களுக்கு அந்த நற்பண்புகளை வளர்த்தான். கண்ணியத்திற்குரிய எங்களுடைய ஜமாத்தினுடைய தலைவர் அவர்கள் சொன்னதை போன்று, ஃபஅத்தபனி ரப்பி ஃபஹஸன தஅதீபி, எனக்கு ஒழுக்கம் கற்றுத் தந்தது அல்லாஹ், அதை அழகாக கற்றுத் தந்தான். எவ்வளவு அழகாக கற்றுக் கொடுக்கிறான். சமுதாயத்தை பார்த்து சொன்ன, இந்த ஏழையை காசு கேட்ட நீ கொடுக்க மறுக்கிறியப்பா, ஒரு நாள் நீ பிச்சைக்காரனா ரோட்ல விசா இல்லாம சுத்திக்கிட்டு இருந்து உனக்கு நினைப்பில்லை, இப்ப நீ நல்ல காரியத்துக்கு உதவ மறுக்கிறாயே, ஒரு நாள் ஒவ்வொரு கடகடையா ஏறி எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க என்று சொன்னது உனக்கு நினைப்பில்லையா? கேட்காம கேட்க மாட்டானா எண்ணி பாருங்க. நன்றி உணர்வு நமக்கு வேண்டுமா வேண்டாமா? அல்லாஹ் அற்புதமா சொல்றான். அல்லாஹ்விற்கு நாம் நன்றி உணர்வு உள்ளவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய உபகாரம் அதிகமாக அதிகமாக சாதாரண நிலையில் இருந்து நமக்கு பணம் வர வர தஹஜ்ஜுத் தொழ வேண்டும், இஷ்ராக்கு தொழுக வேண்டும். எப்பொழுது பார்த்தாலும் அல்லாஹ் அல்லாஹ் என்ற திருப்புகழை பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான நன்றிக்குரிய அடையாளமாகும். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அந்த வகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செலுத்த வேண்டிய நன்றி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் எவ்வளவு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை உங்களுடைய கவனத்தில் சில செய்திகளை நான் கொண்டு வர ஆசைப்படுகிறேன். அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். தொழுகையின் மூலமாக, நோன்பின் மூலமாக, ஸக்காத்தின் மூலமாக, ஹஜ்ஜின் மூலமாக, இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய கட்டளையை கட்டுப்படுவதன் மூலமாக அவன் செய்த உபகாரங்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒண்ணுமில்லாமல் இருந்த நமக்கு அல்லாஹ் அழகான குடும்பத்தை தந்தான், அழகான வாழ்க்கையை தந்தான், அழகான பவனி வருகின்ற காரை தந்தான். அன்று நாம் இருந்த நிலை என்ன என்று எண்ணி பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் மிகவும் நன்றி கடன்பட்டவர்களாக இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு நாள் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டிலே அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது கணவர் முகத்தை பார்க்கிறார்கள், சிரிப்போடு தெரிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிப்பாக இருக்கிறார்கள். கணவன் சிரிப்பாக இருந்தவுடன் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமானாரிடத்தை ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். பெண்களுக்கு மாப்பிள்ளை ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான்னு தெரிஞ்ச உடனே உடனே பெண்கள் கோரிக்கை வைப்பாங்க, ஏங்க ரொம்ப நாள் அந்த மூக்குத்தி உடைஞ்சு போச்சுன்னு சொன்னேன், நீங்க அதை சரி பண்ணி தரலீங்களே, இவன் சிரிக்கிறான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான் காலையில என்று தெரிந்த உடனேயே அதுக்கு பேர் தலவாணி மந்திரம் நம்ம சொல்லுவோம்.
ஆனால் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பாக இருப்பதை பார்த்த உடனேயே சொன்னார்கள், யார சொல்லலாம், உங்க ஆயிஷா கொஞ்சம் துஆ செய்யுங்களேன். அவங்க கேட்டது பொன் மூக்குத்தி அல்ல, உங்க ஆயிஷா கொஞ்சம் துஆ செய்யுங்களேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அல்லாஹும்ம ஃபிர் லி ஆயிஷா மா தகத்தபத் வமா தஅخرத் வமா அஅலனத் வமா அஸ்ரரத், ஒரு 4 வார்த்தைகள் துஆ செய்தார். யா அல்லாஹ், ஆயிஷாவுக்கு மன்னித்து விடு, அவள் இதுவரை செய்த குற்றங்களை மன்னித்து விடு, இனிமேலும் ஏதாவது தவறு செய்தால் அதை மன்னித்து விடு. யா அல்லாஹ், ஆயிஷா தனியாக செய்த குற்றங்களை மன்னித்து விடு, பிறரோடு சேர்ந்து செய்த குற்றங்களை மன்னித்து விடு, இதுவரை செய்ததையும் மன்னித்து விடு, இனிமேல் வரக்கூடியதையும் மன்னித்து விடு, அவர்கள் தனியாக செய்ததையும் மன்னித்து விடு, கூட்டாக செய்ததையும் மன்னித்து விடு. அதற்கு ஆயிஷா இந்த துவா கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். பெருமானார் வாயினால் ஒரு துவா கிடைச்சு, நமக்கெல்லாம் அப்படி ஒரு நசீப் கிடைக்க இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடி பார்த்து ஒரு துவா பெற வாய்ப்பு நாம கிடைக்கல. ஆயிஷா நாயகம் கொடுத்து வச்சுங்க அந்த துவாவை பார்த்தோன்னே சந்தோஷம் தாங்கல. அப்படி நாடி குழி தொடையில மட்டும் நாடி குழி தொடையில விடுற மாதிரி அப்படி குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்க, சந்தோஷமா சிரிக்கிறாங்க. சிரித்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன ஆயிஷா, என் துவா உன்னை ரொம்ப தான் சந்தோஷப்படுத்திருச்சோ என்று கேட்டார். ஐயோ சிறுக்க துவாய், நான் கேட்ட துவா உன்னை ரொம்ப தான் சந்தோஷப்படுத்திருச்சான். யார சொல்லலாம், சந்தோஷப்படுத்தாம இருக்குமா? என்ன அருமையான துவா, இந்த அடிமைக்கு இப்படி ஒரு துவா கிடைச்சிருக்கே, யார சொல்லலாம், சந்தோஷப்படையாமல் இருப்பேனா? ஆயிஷா, இதே துவாவைத்தான் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் என்னுடைய உம்மத்துகளுக்காக நான் கேட்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஆயிஷாவை நீ கேட்டு செய்தாய், ஆனால் கேட்காமல் என்னுடைய உம்மத்துகளுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நான் இந்த துவாவை கேட்கிறேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக வேண்டி சமுதாயம் கோரிக்கை வைக்காமலேயே, யா அல்லாஹ் இந்த சமுதாயத்தை மன்னித்து விடு, யா அல்லாஹ் இந்த சமுதாயம் செய்ததையும் மன்னித்து விடு, செய்ய போறதை மன்னித்து விடு, சமுதாயம் தனியா செய்தை மன்னித்து விடு, கூட்டா செய்தை மன்னித்து விடு என்று துவா கேட்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட செய்தி உண்மையா இருக்கும் பட்சத்திலே நாம் எவ்வளவு பெரிய கொடுத்து வைத்தவர்கள், அதற்கு நாம் என்ன நன்றி செய்தோம்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் என்ன நன்றி செய்தோம்?
உங்களுக்கு ஒரு செய்தி தெரியும், ஆனால் அதை இந்த கோணத்திலே கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். மேராஜிற்கு சென்றார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களிடத்திலே 5 வேளை தொழுகையை 50 வேளை தொழுகையை கொடுத்து விட்டான். கீழே வந்தார்கள். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்தியை விசாரித்து விட்டு, சமுதாயம் தாங்காது, சமுதாயம் தாங்காது, நீங்க போய் திருப்பி கேட்டு வாங்க என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துகள் 50 வக்து என்ன 100 வக்து கூட தொழுவாங்க என்னுடைய உம்மத்துகள் என்று பெருமையாக சொல்லி பார்த்தார்கள். இல்லை, நான் ஒரு சமுதாயத்தை வச்சு அனுபவப்பட்டுட்டேன், செய்ய மாட்டாங்க, எனவே திரும்பி செல்லுங்கள் என்று அவர்கள் திரும்ப திரும்ப சொன்னார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார், சென்றார். இங்க கொஞ்சம் எண்ணி பார்க்கணும். நம்மகிட்ட வந்து ஒருத்தர் சொல்றாரு, இந்த அரசாங்கத்துல சொல்லி எனக்கு ஒரு சிபாரிசு செய்யணுங்கன்னு சொல்றார். சரி, நான் பண்றேன்னு சொல்றோம். கொஞ்ச நாள் ஆச்சு, திரும்ப வந்து எனக்கு காரியம் நடக்க.